எல்லாம் A to Z சொல்லிட்டு போயிருப்பார். ஆனால் படிப்பறிவு கிடையாது அவருக்கு. ஏன்னா அனுபவம், பாரம்பரியம் மாந்திரிகம் அவர். அப்போ அவர் எந்த டிகிரி போட்டுக்கிறது? அவர் எந்த டிகிரியை போட்டுக்கிறது மாந்திரிகத்தில்? அப்போ அவர் மந்திரம் படிச்சிட்டான்னு சொல்லி டிகிரி போட்டுக்கிறதா? இது ஒரு கடல், ஜோதிட கடல் கடல்மாங்களே, மாந்திரிகம் அதுக்கு மேலே கடல். எத்தையும் செய்யும் நித்தமும் மாந்திரிகம். சரியாக படித்தா எதை வேணால் செய்யும் நித்தமும் மாந்திரிகம். இதை உண்மை. என்ன வேணால் செய்யும் மாந்திரிகம். சரியாக மாந்திரிகம் தெளிவாக மாந்திரிகத்தை படித்து சரியான முறையில் கையாண்டு தர்மத்தின் வழியிலேயே போனோம்னா வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். இதுதான் உண்மை. அப்போ என்ன ஏன் இந்த பதிவு மூலியம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கருத்துக்களை படிக்கிற மாணவர்கள் நம்ம சர்டிஃபிகேட்டுக்கு அலையாமல், இன்னும் நிறைய பேர் ஜோதிட ரத்னா, ஜோதிட சுகாமணி, சிரோன்மணி அப்படி இப்படி அது இதுன்னு போடுவாங்க. போட்டு என்ன செய்ய, போட்டு என்ன செய்ய? என் வாழ்வில் நான் நிறைய உணர்ந்திருக்கேன். கடற்கரை நான் திருச்செந்தூருக்கு போன காலகட்டம், ஒரு நானும் என் குருநாதர் எல்லாமே திருச்செந்தூருக்கு போன கட்டம். அங்கே ஒரு எனது குருநாதரோட நண்பர் தூத்துக்குடி ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. தூத்துக்குடி ஐயா, அவரோட சோடி கூட என்கிட்ட இருக்குது. தூத்துக்குடி ஐயா பிரதி அப்படின்னு சொல்லி குருநாதர் கொடுத்துருக்காரு என்கிட்ட. அவர் வந்தார். வந்து என்ன பண்ணார், அவரோட கை கட்டை விரலும் சுண்டு விரலும் ஒரு ஜான் மாதிரி இப்படி அளந்தார். நெத்தியிலேருந்து அப்படியே கால்லேருந்து நெத்தி முடிய நெட்டுக்கு அளந்துட்டு, உன் ராசியில் இது, உன் லக்கணம் இது, உன்னோட இது இது அப்படி அப்படின்னு சொல்லி சொன்னார். கட்டங்கிட்ட எதுவுமே பார்க்கல, கட்டம் பார்க்கல, எதுவுமே பார்க்கல, எதுவுமே பார்க்கல. கையை வச்சு அப்படியே அளந்தார். அளந்துட்டு உன் ராசி இதுப்பா, உன் லக்கணம் இதுப்பா, இது இதுப்பா அப்படின்னாரு. நான் தூக்கி போட்டுருச்சு எனக்கு. இப்படி அந்த ஜோதிட கலையில் இவ்வளோ ஒரு அற்புதமானம்மா, அடா என்னடா அது அப்படின்னு. ஆனால் கற்றுக் கொடுக்க சொல்லி கெஞ்சினேன். ஒரு காலம் கழிச்சு வாப்பான்னாரு. நம்மளாலேயும் போக முடியல. கடைசியில் ஒரு வயசானவர் இறைவன் அடிச்சிருந்தார். இப்படி நிறைய கலைகள் போயிடுச்சு. அப்போ அவரெல்லாம் எந்த பட்டத்தில் கொடுக்குறது, அவரை எந்த பட்டம் கொடுக்கறது அவருக்கு? ஆனால் எதுவுமே சாதாரண மனிதர்கள் மாதிரி கலையை மட்டுமே லவ் பண்ணி கலையை மட்டுமே ரசித்து சென்றவங்க அவங்களாம். அவங்க ஆன்மாவை நம்ம வணங்கினாவே அந்த கலை நமக்கு தேடி வரும். அதை விட்டுட்டு கண்ட பட்டத்தை சும்மா அதை இதான் போட்டு குழப்பி ஒன்றும் தெரியாமல் ஒரு கருமாந்திரமும் தெரியாமல் மேற்கொண்டு இந்த கலையை கெடுத்து விட்டு இதை மக்களான நம்ம தான் புரிஞ்சுக்கணும். பட்டத்தை பின்னாடி போடுறதுனால ஒன்றுத்துக்கும் பயணம் கிடையாது. ஜோதிடத்துக்கு தான் அப்படி இருந்துச்சுன்னா இப்போ மாந்திரிகத்துக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்? நிறைய கலையோட நுணுக்கம் தெரியாமல் பட்டத்தை வச்சு மேற்கொண்டு, ஓ இதுதான் கலையோ, அப்போ இதுதான் உண்மையான கலையோ, இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல தங்கிலீஷ் மாந்திரிகம், அதுதான் உண்மையான மாந்திரிகமோ நினச்சி மாணவர்கள் போயிடுவாங்க. இதுதான் உண்மை. அப்போ என்னாகும்? மறைமுகமாக அந்த வித்தை என்ன செய்யும்? அழிய தான் செய்யுமே ஒழிய வளராது. அப்போ இந்த உலாவிக்கிட்டு இருக்கிறது தான் மாந்திரிகமோ, ஓ இதுதான் ஐயும் கிளியும் சாதம் தான் மாந்திரிகமோ, சவும் கிளியும் ஐயும் தான் மாந்திரிகமோ, ரிம்மு தான் மாந்திரிகமோ, மாந்திரிகம் தான். அதோட நுணுக்கம் என்ன ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஆனால் அது என்ன போட்டால் என்ன வேலை செய்யும், என்ன மாதிரி அதுக்கு அமைப்பு, இதெல்லாம் தெரியாமல் ஏதோ பட்டத்தை வாங்கி குழப்பி மாட்டிக்கிட்டு முழிச்சு இதுதான் கலையோ அப்படின்னு நம்பி யாருக்கும் ஒன்றும் வராமல் கடைசியில் ஐயோ எல்லாம் பொய்ன்ற நிலைக்கு என்னாகும், மனநிலையை தள்ளிரும். நிறைய திறமை வாய்ந்த மாந்திரிகர்லாம் நிறையா இருக்காங்க. அந்த திறமை வாய்ந்த நல்ல மனிதர்கள், நல்ல அறிவுள்ள மாந்திரிக குருமார்கள் இருக்காங்க. அவங்க உங்களுக்கு கிடைக்கணும், அவங்க உங்களுக்கு குருநாதராக வரணும் அப்படின்னா அதிகாலை நேரத்தில் 3 மணி மேலே, 3 மணிக்கு மேலே 3:50க்குள்ளே அந்த முருகப்பெருமான்கிட்ட வேண்டுங்க. நல்ல மாந்திரிக குரு எனக்கு வேண்டும் முருகா, எனக்கு நீ அந்த கருணையை காட்டி என் வாழ்நாளில் ஒரு நல்ல குருட்ட நான் பாடம் படிக்கணும், எனக்கு அதை நீ செய்யப்பா, அப்படி வரமாக கொடுப்பா. ஏற்கனவே மாந்திரிகம் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை இனிமேல் படிக்க போகிறேன்னாலும் சரி, எனக்கு நல்ல குருவை எனக்கு காட்டுப்பா முருகா அப்படின்னு வேண்டுங்க. 100 பேர்த்த சுற்றி கித்தி வந்தீங்கன்னா கடைசியில் ஒரு குருநாதர் நல்ல குருவாக மாட்டு வரோம் உங்களுக்கு. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. முருகப்பெருமான்கிட்ட கோரிக்கை வைங்க. ஆகையினால நல்ல குரு உங்களுக்கு அமைஞ்சு இந்த கலையை வளர்ந்து கலையில் நீங்கள் நீச்சல் அடித்து கரையேறி நல்லதொரு வாழ்வை சுகமாக வாழலாம். குரு நல்லதொரு குருவின் மூலம். அதனால் இப்போ இந்த நிலைப்படிகள் இருக்குது. இந்த மாந்திரிக கலையில் ஒவ்வொரு நிலைப்படிகள், அட்டகர்ம வித்தையும் ஒரே ஆளுக்கு வந்துருமானா கொஞ்சம் சந்தேகம்தான், சந்தேகங்களை ரொம்ப சந்தேகம்தான். ஆகையினால முடிஞ்ச அளவு நம்மளை இந்த கலையில் என்ன கர்மம் நமக்கு இறைவன் அருளாக கிடைக்குதோ அதை சீரும் சிறப்புமாக செய்து வாழ்கின்ற வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழ்ந்து இறைப்பாதத்தை நல்ல ஒரு அடைவாகவும் சென்றடைவாகவும் நம்ம அமைச்சுக்கலாம். அதை விட்டுட்டு போலியான பட்டங்களை வாங்கி போலியான விஷயத்துக்குள்ளே மாட்டி மன உளைச்சலாகி காசு விரயமாகி கடங்காரனாகி அது மூலியம் பிரச்சனையாகி துன்பப்பட்டு இன்னும் பல பட்டு பட்டு கடைசியில் மன உளைச்சல் ஆகாமல் இருக்கிறதுக்கும் முருகப்பெருமான்கிட்ட வணங்குங்க. இதெல்லாம் இப்படிலாம் இருக்கக்கூடாதுடா முருகா, நல்ல குருவை எனக்கு காட்டு, இத்தனை துன்பமும் இத்தனை ஏமாத்து வேலையும் நான் எனக்கு அதில் படக்கூடாது, நான் நல்ல குருவை தேடி கிடைக்கணும்டா முருகா, ஞான பண்டிதா ஐயா அழகா குமரா வெற்றிவேலா திருச்செந்தூர் நாயகனே செந்தூர் ஆண்டவான் வேண்டுங்க. கண்டிப்பாக நல்ல குரு உங்களுக்கு காட்டுவார். ஓம் நம சிவாய, சிவாய நமோ.